வணக்கம். பங்களாதேஷில் அவாமி லீக் கட்சியின் தலைவர் ரபி ஆலம் வெளியிட்டுள்ள அறிக்கை தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. sheikh hasina விரைவில் வங்கதேச பிரதமராக வருவார் என தெரிவித்துள்ளார் அவாமி லீகின் தலைவர் ரபி ஆலம். மேலும் அவர் இந்தியாவுக்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். ஷேக் ஹசீனாவிற்கு அடைக்கலம் கொடுத்த இந்தியாவுக்கும் நரேந்திர மோடிக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறியுள்ளார் அவர். ஷேக் ஹசீனாவின் வலக்கையாக இருந்து வந்த தலைவராவார் இந்த ரபி ஆலம். வங்கதேசத்தில் இளைஞர்கள் செய்தது தீவிரவாத செயலாகும். அவர்கள் பெரிய தவறு செய்து விட்டார்கள். வேறு சிலர் அவர்களை தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார் அவர். அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானின் ரகசிய அமைப்புகளின் உதவியுடன் பிரதமர் ஷேக் ஹசீனாவை வெளியேற்றியதன் பின்னணியில் ஜமாத் இஸ்லாமியின் இளைஞர்கள்தான் செயல்பட்டிருந்தார்கள் என்றும் அவர் விமர்சித்துள்ளார். அரசியல் புரட்சி என்பது நல்லதுதான், ஆனால் வங்கதேசத்தில் நடந்தது அதுவல்ல, அது ஒரு பயங்கரவாத செயல் என்று கூறுகிறார் அவாமி லீக்கின் தலைவர். பங்களாதேஷின் பிரச்சினை சர்வதேச அமைப்புகளால் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாகும். எங்களது தலைவர்கள் பலர் இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார்கள். அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த இந்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். 2024 3 முறை தேர்தல்கள் மூலம் பிரதமரான sheikh hasina வெளியேற்றப்பட்டதை தொடர்ந்து இந்தியா அவருக்கு அடைக்கலம் கொடுத்தது. அதன் பிறகு mohd yunus என்ற அமெரிக்க உளவாளி இடைக்கால அரசின் நிர்வாகத்தை கைப்பற்றினார். அப்போதே இந்திய ஊடகங்கள் இந்த விஷயங்களை மிக விரிவாக சுட்டிக்காட்டியிருந்தன. ஜோ பைடனின் அரசும் பாகிஸ்தானின் உளவு அமைப்பும் இணைந்து பங்களாதேஷில் பெரிய சதித்திட்டம் நடத்தப்பட்டது. வங்கதேச பிரதமர் sheikh hasina ஆட்சியில் இருந்து வெளியேறி இந்தியாவிற்கு தப்பி வந்துவிட்டார். ஷேக் ஹசீனாவின் அரசு இந்தியாவுடன் எப்போதும் நல்லுறவை பேணி வந்துள்ளது. அவாமி லீக் என்பது இந்தியாவுடன் எப்போதும் நெருக்கமாக இருக்கும் ஒரு அரசியல் கட்சியாகும். எனவே அவர்களுக்கு ஒரு ஆபத்து கட்டம் வரும்போது அவர்களுக்கு பின்னால் வேலை செய்தது அமெரிக்காவும் பாகிஸ்தானும் தான் என்பது தெரிந்திருந்தும் ஷேக் ஹசீனாவை இந்தியா தந்திரபரமாக அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றியது. வங்கதேசத்திற்கான அமெரிக்காவின் உதவிகளை நிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்ட பிறகு பங்களாதேஷில் அவாமி லீக் மீண்டு வருவதை காண முடிகிறது. மேலும் இடைக்கால அரசாங்கத்தின் வீரியம் குறைந்து வருவதையும் காணலாம். இந்திய அரசின் கடுமையான அழுத்தங்கள் அனைத்து பகுதிகளிலும் வங்கதேசத்தை பின்னுக்கு தள்ளுகின்றன. இந்தியாவை சார்ந்திருக்காமல் அவர்களால் முன்னேற முடியாது என்பது முழுமையான உண்மைதான் என்று பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் mohd yunus அண்மையில் தெரிவித்திருந்தார். அது இதன் பின்னணியில் தான் என்பதை பார்க்க வேண்டும். அமெரிக்காவில் ட்ரம்ப் பதவிக்கு வந்த பிறகு வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று நாம் ஏற்கனவே கூறியுள்ளோம். ஏனெனில் இந்திய அரசு இவற்றையெல்லாம் மிக தந்திரமாகவே நகர்த்தி வருகிறது. பங்களாதேஷ் கிட்டத்தட்ட இந்தியாவால் சூழப்பட்ட ஒரு நாடாகும். இந்தியாவின் ஒரு மாநிலத்தைப் போலவே நாம் அதை பார்க்க வேண்டிய அவசியம் உள்ளது.
காரணம், அந்த நாட்டின் பாதுகாப்பை விட நமது பாதுகாப்பிற்கு அது அவசியமான ஒன்றாகும். நமது நாட்டுடன் மிகப்பெரிய எல்லையை கொண்டுள்ள ஒரு நாடுமாகும் வங்கதேசம். அந்த வகையில் வங்கதேசத்தின் பாதுகாப்பு இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமாக உள்ளது. தெற்காசியா மற்றும் இந்திய துணைக்கண்டத்தின் பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கு அது அவசியமாகும். பங்களாதேஷ் இன்னொரு பாகிஸ்தானாக மாறுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது இந்தியாவால். வங்கதேசத்தில் தலையிட பாகிஸ்தான் தன்னால் இயன்றவரை முயன்றது. ஆனால் இந்தியா அதையெல்லாம் தடுத்து வருகிறது. பலூச் மற்றும் கைபர் பக்துங்வா பகுதிகளில் கவனிக்க கூட பாகிஸ்தான் அரசுக்கு போதிய அவகாசம் இல்லை. வங்கதேசத்தில் முன்பு போல் தலையிட பாகிஸ்தானால் அதனால் இப்போது முடியவில்லை. இருந்தாலும் வங்கதேசத்தில் தலையிட்டு வங்கதேசத்தை இந்தியாவிற்கு எதிராக மாற்ற வேண்டும் என்ற ஆசை அதிகமாக உள்ளது பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISIக்கு. ஆனால் உள்நாட்டு மோதல்களில் தான் அவர்களும் சிக்கியுள்ளார்கள். இந்த நேரத்தில் இந்தியா 4 பக்கங்களில் இருந்தும் வங்கதேசத்தை இறுக்கி பிடிக்கிறது. வங்கதேசத்தில் நிச்சயம் ஆட்சி மாற்றம் ஏற்படும். அது கூடிய விரைவில் நடக்கவிருக்கும் தேர்தல் மூலமாக இருக்கலாம், அல்லது sheikh hasina திரும்பி வருவதன் மூலமாக இருக்கலாம். ஏனெனில் ஷேக் ஹசீனாவின் ராஜினாமாவை அங்குள்ள ஜனாதிபதி இன்னும் ஏற்கவில்லை. எப்படி இருந்தாலும் sheikh hasina மீண்டும் வங்கதேச பிரதமராக வருவார் என்ற அறிகுறிகள் தென்படுகின்றன. இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் இது ஒரு வலுவான எச்சரிக்கையும் சமிக்ஞையுமாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் இந்தியாவின் மீது அக்கறை காட்டினால், நீங்கள் இந்திய அரசாங்கத்துடன் சேர்ந்து நின்றால் எந்த ஆபத்து நேரத்திலும் இந்தியா உங்களுடன் நிற்கும். உங்களை மீண்டும் அதிகாரத்திற்கு கொண்டு வர இந்தியாவால் முடியும் என்ற ஒரு செய்தியாகும் அது. இங்கு வங்கதேச விஷயத்தில் உலக வல்லரசான அமெரிக்காவும் பாகிஸ்தானும் இணைந்து விளையாடி இருந்தன. அப்படி இருந்தும் இந்தியா ஷேக் ஹசீனாவை காப்பாற்றியுள்ளது. அது இந்தியாவின் அண்டை நாடுகளான நேபாளம், இலங்கை, மாலத்தீவு உட்பட உள்ள நாடுகளெல்லாம் இந்தியாவுடன் சேர்ந்து நிற்பதற்கு ஒரு கட்டாய காரணமாக இருக்கும்.